இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், நிறைய வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நமக்கு தேவைப்படுகிற அத்துணை விஷயங்களையும் எப்படி அழகாக ஈர்த்து கொள்வது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் உங்களுக்கு அழகாக ஒரு மந்திரம்லாம் சொல்லி கொடுத்தேன், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒயிட் கலர் பேப்பரில் உப்பு வச்சு தேய்ச்சி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபீட்பேக்லாம் கொடுத்தீங்க, ஃபோன்லலாம் பேசுனீங்க. ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும் நான் சொல்லிட்டே இருக்கேன் மேடம், நிறைய பணம்லாம் வந்துச்சுன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். மீனாட்சியோட அருளால் நிறைய உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓகே, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்த்த குல தெய்வத்தை எப்படி உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வருவது, குலதெய்வ வசியம் செய்வது எப்படி. வசியம்னா உடனே கெட்ட வார்த்தையா? அவளை எப்படி வசிக்க வைக்கிறது உங்கள் வீட்டுக்குள்ளே, நம்ம மனசுக்குள்ளே எப்படி வசிக்க வைக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு சின்ன சின்ன மெத்தடால் எப்படி குலதெய்வத்தை அழகாக உங்கள் வீட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஏன்னா உலகத்தில் வந்து நம்மளுக்கு இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும், நம்மளுக்கான ஒரு உபாசன தெய்வம் ஒன்று இருக்கும், நம்மளை காக்கிற தெய்வம் ஒன்று இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்மளோட ஜீனில், நம்மளோட ரத்தத்தில், நம்மளோட அணுக்களுக்குள்ள நம்மளுக்காகவே உதயமான ஒரு தெய்வம் ஒன்று இருக்கும். அதுதான் குலதெய்வம் இல்லையா? எந்த தெய்வம் வந்து உங்களுக்கு அருள் புரியறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குலதெய்வம் தான் இந்த நான் இருக்கேன் என் பிள்ளைக்குன்னு சொல்லி முதல்ல வந்து முன்னுக்கு நிற்குமா, மகா பெரியவர் சொல்கிறார். ஸோ அப்போ எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிடாம விட்டாலும் குலதெய்வத்தை மட்டும் கைவிடவே விட்டுறக்கூடாது.